ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 13. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. வேத புருஷ சப்தாக யக்ஞம் விஜயதசமி அன்று வெற்றிகரமாக முடிவுற்றது. பாபாவின் பக்தரான ஒரு நெசவாளி நெய்தளித்த ஒரு சால்வையை அணிந்து கொண்டு அன்று பாபா ஜெகத் ஜோதியாக பிரகாசித்தார். கபீர்தாசர் நெய்ததைப் போல சாயிராம் என்ற நாமம் 1008 முறை பொன்னிற இழைகளால் அந்த சால்வையில் நெய்யப்பட்டிருந்தது. சுவாமி அந்த சால்வையை அணிந்து கொண்டு வந்ததை பார்த்த பக்தர்கள் வேதங்கள் புகழ்ந்துரைக்கும் அந்த இறைவனே தம் முன் தோன்றியதைப் போல் எண்ணி ஆனந்த பரவசமாகி பேரானந்த நிலையை எய்தினர். தசராவின் முதல் நாள் விழாவில் பாபா பாடிய கீழ்க்கண்ட பாடல் அவர்களின் மனத்திரையில் தோன்றியது. வெறுப்பு பாவம் என்னும் சதுப்பு நிலத்தில் அமிழ்ந்து தவறுகளினால் தன்னையே இழந்து நிற்கும் மனித குலத்தை சரியான வழியில் அன்பைச் சொரிந்து அழைத்துச் செல்ல, இரத்த தாகம் கொண்டலையும் பாவங்களின் சுமையை தாங்க மாட்டாமல் தவிக்கும் உலகின் இதயத்தை சுத்திகரிக்க, கொடுமையின் கோரமான குழம்புகளால் மிதிப்பட்டு அனாதைகளாக அழுது கொண்டு நிற்கும் நல்லவர்களை சீராட்ட, பாதுகாக்க, விடுவிக்க, கீழான அழுகிப்போன புனிதம் கெட்ட நாவுகள் கடவுள் என்ற சொல்லையே நசிக்கச் செய்கையில் அதை அந்த வார்த்தையின் மகிமையை வெளிப்படுத்த, தெளிவாக்க, பறைசாற்ற, பூமியின் பாரத்தை குறைக்க, மனிதனின் தெய்வ நம்பிக்கையை உறுதிப்படுத்த, மனிதர்களின் இடையில் மனிதனாக கடவுள் வந்தார் என்ற எக்காள முழக்கம் தெளிவாக கேட்கிறதா? பிறப்பு இறப்பென்னும் அலைகளால் மோதுண்டு அலைக்கழிக்கப்பட்டு திணறித் தவிக்கும் மனிதா, ஒரு வினாடி உன்னை நிதானப்படுத்திக் கொண்டு கவனித்துப் பார். இதோ உன் கை கெட்டும் தூரத்தில் ஸ்ரீ சத்ய சாயி என்னும் பாதுகாப்பு படகு மிதக்கிறது. கெட்டியாக பற்றிக்கொள். இந்த உத்தரவாதம் தரும் நம்பிக்கையில் மனம் மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியை தத்தம் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ள அனைவரும் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். கீழ் நோக்கி இழுக்கும் கேவலமான மனநிலையிலிருந்து மனிதனை உயர்த்தும் மன உறுதியை கொண்டாடும் விழாவாகிய தீபாவளி விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு பாபா ஹைதராபாத்துக்கு புறப்பட்டார்.
போகும் வழியில் சந்திக்க நேர்ந்த இடைக்குல பையன்களுக்கும் ஏரோட்டும் விவசாயிகளுக்கும் கையில் குழந்தையோடு கொளுத்தும் வெயிலில் வீடு திரும்பும் பெண்மணிகளுக்கும் எருமைகளை குளத்தில் குளிக்கவிட்டு மரநிழலில் காத்திருக்கும் சிறுவர்களுக்கும் பழங்கள், இனிப்புகள் முதலியவைகளையும் சிலருக்கு பணத்தையும் தீபாவளி பரிசாக வழங்கினார். மிகவும் அதிர்ஷ்டசாலியான ஒரு முதியவளுக்கு ஒரு பை நிறைய இனிப்பு பண்டங்களும் ஒரு ஜாடி ஊறுகாய், ஒரு டப்பா பிஸ்கெட்டுகள், நல்ல புடவை ஒன்று வாங்குவதற்கு போதுமான பணம் ஆகிய எல்லாம் கிடைத்தன. அது மட்டுமன்றி, நான் யார் தெரியுமா என்று அந்த முதியவளிடம் கேட்டார் பாபா. பாவம், அவர் யார் என்று அவளுக்கு உண்மையாகவே தெரியவில்லை. சாய்பாபா என்ற பெயரை கேள்விப்பட்டிருக்கிறாயா என்று கேட்டார். ஆம், அந்த பெயரை அவள் கேள்விப்பட்டிருக்கிறாள். அவளுடைய ஊர் கணக்கப்பிள்ளை Puttaparthi என்னும் ஊருக்குப் போய் சாய்பாபாவை தரிசித்து வந்திருக்கிறார். பாபா அன்பே உருவானவர் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறாள். நான் தான் அந்த சாய்பாபா என்று சுவாமி அவளுக்கு தெரிவித்தார். தன்னை தேடி வந்து ஆட்கொண்ட அந்த பாத கமலங்களில் முகம் புதைத்தாள் அந்த முதியவள். போய் தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடு என்று அவளை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார் பாபா. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி பாபா பம்பாய் போய் சேர்ந்தார். அடுத்த நாள் தர்மக்ஷேத்திரம் எழப்போகும் இடத்துக்கு, அந்த இடத்தையே புனிதமாக்கி அஸ்திவாரக்கல் நாட்டுவதற்கு அந்தேரியின் எல்லைக்குப் போய் சேர்ந்தார் பாபா. அங்கே 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் கூட்டம் பஜனையில் ஈடுபட்டிருந்தது. சுவாமி அஸ்திவாரக்கல் நாட்டப்போகும் நல்ல நேரத்தை எதிர்பார்த்து மக்கள் காத்துக் கொண்டிருந்தனர். குன்றின் மேல் மட்டத்தில் அஸ்திவாரக்கல்லை இடுவதற்கு தயாராக பள்ளம் தோண்டி வைக்கப்பட்டிருந்தது. ஆச்சார முறைப்படி வழிபாடு இயற்றி சடங்குகள் முடியும் தருவாயில் இருந்தன. பாபா குன்றின் மேல்மட்டத்துக்குப் போய் அங்கே தம் கை அசைவால் ஒரு வெள்ளித் தகட்டை சிருஷ்டித்தார். அதில் நவக்கிரகங்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. அதை அந்த குழியில் இட்டு முதல் அஸ்திவாரக்கல்லை அதன் மேல் வைத்து பாபாவே தம் கையால் காரை பூசினார். பின்னர் பிரசாந்தி கொடியை பறக்கவிட்டு தர்மக்ஷேத்திர தொடக்க விழாவை அறிவிக்கும் பலகைக்கல்லை திறந்து வைத்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் கூட்டத்தில் பேசும்போது, கீதோபதேசம் செய்யப்பட்ட யுத்த களத்துக்கு தர்மக்ஷேத்திரம் என்று பெயர். அந்த இடத்துக்கு குருக்ஷேத்திரம் என்று பெயர் இருந்தும் கீதையில் தர்மக்ஷேத்திரம் என்றே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனெனில் தர்மம் அதர்மத்தை வென்ற இடம் அது. தர்மக்ஷேத்திரம் என்று வழங்கப்படப் போகும் இந்த இடமும் அப்படிப்பட்ட வெற்றியை தேடித்தரும். உபதேசங்கள், பஜனைகள் மூலமாகவே அந்த வெற்றியை அடையலாம். இந்த உடம்புதான் உண்மையான தர்மக்ஷேத்திரம்.
இந்த தர்மக்ஷேத்திரத்தில் அதர்மத்தை வெற்றி கொள்ள தர்மம் சதா போரிட்டுக் கொண்டேதான் இருக்கிறது. க்ஷ என்றால் அதர்மத்தால் நலிவுறுதல், த்ர என்றால் தர்மத்தால் நலமடையும் க்ஷேத்திரம் இந்த உடல். அதை தர்ம க்ஷேத்திரமாக மாற்ற வேண்டும். அந்தர்யாமியாகிய ஆத்மாவை, க்ஷேத்திரஜனை இந்த க்ஷேத்திரத்தில் கண்டு கொள்வதன் மூலமாக இந்த க்ஷேத்திரத்தை தர்ம க்ஷேத்திரமாக மாற்ற வேண்டும் என்றார் பாபா. மதிப்புக்குரிய திரு சாவந்த் பேசும்போது, இந்த இடத்தில் தோன்றும் தர்மக்ஷேத்திரம் தன் ஒளிக்கதிர்களை வீசி மனிதர்களின் மனத்தில் இருந்து அசாந்தியை விரட்டி ஓட்டும் Prasanthi Nilayam மாக திகழும் என்றார். பின்னர் தர்மக்ஷேத்திரத்திற்கு அருகிலே குடில்களை அமைத்துக் கொள்ளும் நல்வாய்ப்பை பெற்றவர்களை சுவாமி சந்தித்தார். நம்பிக்கையை வளர்த்து கொண்டு இடைவிடாத சாதகத்தில் ஈடுபட்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்குமாறு பாபா புத்திமதி கூறினார். அன்று மாலை பாபா ஸ்ரீ சத்யசாயி சேவாதளத்தை ஆரம்பித்து வைத்தார். நோயாளிகள், வயதானவர்கள், துன்புறுவோர் ஆகியவர்களுக்கு ஆர்வத்தோடு திறமையோடு பணிபுரிய சாதகர்களை பயிற்றுவிக்கும் அமைப்பு அது. பாபாவே அதற்கு உதாரண புருஷர். அன்பு காட்டி சேவை புரிவது எப்படி என்பதை அவர் செயல் மூலம் நாம் அறியலாம். நவம்பர் 4, 5, 6 தேதிகளில் தர்மக்ஷேத்திரம் எழப்போகும் இடத்தில் காலை நேரத்தில் நடந்த பஜனை கூட்டத்தில் பாபா கலந்து கொண்டு அனைவருக்கும் தரிசனம் அளித்தார். அத்தனை பெரிய கூட்டத்திலும் நோயாளிகளான குழந்தைகள், பெரியவர்கள், அங்கஹீனர்கள் ஆகியவர்களை தேடி அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். நவம்பர் 14ஆம் தேதி பிறந்த நாள் விழா ஏற்பாடுகளை கவனிப்பதற்காக பாபா Prasanthi Nilayam வந்து சேர்ந்தார். ஒவ்வொரு வருஷமும் என் பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். என் தரிசனத்தை காண பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து கூடுகிறார்கள். அந்த தரிசனத்தை நீயும் கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன் என்று சார்லஸ் பெண்ணுக்கு தரிசனமளித்து கூறினார் சர்வவியாபியான பாபா. இது என்னுடைய பிறந்த நாள் என்றும் இதைத்தான் கொண்டாடுகிறீர்கள் என்றும் எண்ணுவது தவறு. நான் உங்கள் ஒவ்வொருவரிலும் ஒரு பகுதி. எல்லா ஜீவராசிகளும் முன்னேறி வந்து என்னில் ஐக்கியமாகி விடுகிறார்கள். இது சார்லஸ் பென் பெற்ற உபதேசம். இனி நவம்பர் 23ஆம் தேதி பாபா நிலையத்தில் வந்து கூடிய மக்களுக்கு அளித்த உபதேசம் என்னவென்று பார்ப்போம். இன்று என்னுடைய பிறந்த நாள் அல்ல. எனக்கு பிறப்போ பிறந்த நாளோ இல்லை.
எனக்கு வயது வரம்பு இல்லை. நான் நிரந்தரமானவன். பற்றுதலை உதறிய நாளை, ஞானம் உதயமான நாளை பிறந்த நாளாக கொண்டாடுங்கள். நீங்கள் நானாக மாறும்போது, அதன் மூலம் பேரானந்தத்தை எய்தும்போது, அந்த நாளை பெருமைமிக்க நாளாக, பிறந்த நாளாக கொண்டாடி என்னை வணங்குங்கள் என்று பாபா அறிவுரை நல்கினார். நவம்பர் 26ஆம் தேதி பம்பாய் ஸ்ரீ சத்யசாயி சேவா சமிதியின் தலைவரை விளித்து, சத்யசாயி சேவா சமிதிகளின் இரண்டாவது உலக மகாநாடு பம்பாயில் தர்மக்ஷேத்திரத்தில் நடைபெறும் என்று அனைவருக்கும் அறிவிக்கச் சொன்னார். மக்கள் அதை ஆரவாரத்தோடு ஆனந்தத்தோடு வரவேற்றார்கள். உலகம் முழுவதும் உள்ள சத்யசாயி சேவா சமிதியைச் சேர்ந்தவர்களை சந்தித்து உறவாடலாம் என்ற நினைவாலும், பாபாவின் தரிசன ஸ்பர்சன சம்பாஷண பாக்கியத்தை பெற முடியும் என்ற நிறைவாலும் சேவா சமிதியினர் உற்சாகமடைந்தனர். உலக மகாநாட்டுக்கு முன்னோடியாக இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலத்தின் சேவா சமிதிகளையும் கலந்தாலோசித்து என்னென்ன திட்டங்களை செயல்முறைகளை மேற்கொள்ளலாம் என்று ஆய்ந்து எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து சரிபார்த்து முடிவை மேற்கொள்ளுவதன் பொருட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் மகாநாடு நடத்தினார் பாபா. கேரள மாநில மகாநாடு டிசம்பர் 20ஆம் தேதி எர்ணாகுளத்திலும், சென்னை மாநில மகாநாடு 24ஆம் தேதி சென்னையிலும், மைசூர் மாநில மகாநாடு 30ஆம் தேதி பிருந்தாவனத்திலும், ஆந்திர மாநில மகாநாடு பிப்ரவரி 23ஆம் தேதி Prasanthi Nilayam த்திலும் நடைபெற்றன. சமூகத்துக்கு ஜாதி மத இன வேறுபாடின்றி சேவை புரிவதும் சாதகம் செய்வதும் சேவா சமிதிகளின் அடிப்படை கொள்கைகள். இதை மறக்கக்கூடாது என்று மனத்தில் பதியத்தக்க விதத்தில் தெளிவுபடுத்தினார் பாபா. சங்கங்களை அமைக்கும் போது குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் நிதி உதவி செய்பவர்களை தேடி அலையக்கூடாது என்றும் கண்டித்தார். சிக்கல்கள் நேராதிருக்கும் பொருட்டு பாபாவின் பெயரால் நிறுவப்படும் சங்கங்களை மேற்பார்வையிடவும் அறிவுரை நல்கவும் வழிமுறைகளை வகுத்துத் தரவும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தலைவர் நியமிக்கப்பட்டார். இவர்கள் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் மாநில தலைவரின் கீழ் பணிபுரிய வேண்டும் என பணித்தார். சத்சங்க உறுப்பினர்களை நகர சங்கீர்த்தனம் செய்யும்படி உபதேசித்தார். விடியற்காலையில் தெருக்களில் இறைவனின் புகழை பாடி பஜனை செய்வதையே மிகவும் வற்புறுத்தி சொன்னார். உறக்கத்திலிருந்து விழிக்கும்போது மக்களின் செவியில் இறைவனின் நாமம் விழுந்து அவர்களின் நினைவை புனிதப்படுத்த வேண்டும் என்றும் சூழ்நிலையையே பவித்திரமானதாக மாற்ற வேண்டும் என்றும் கூறினார்.
சிறுவர்களுக்கு ஆன்மீக தத்துவ போதனைகளை சொல்லித்தர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கூறினார். பெண்கள் சேவா சமிதி அமைத்துக் கொண்டு தங்கள் சகோதரிகளுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்றும் கூறினார். பாபா என்கிற கருணை பிரவாகமாகிய கங்கை Prasanthi Nilayam த்திலிருந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. அது உடல்நிலையை சீராக்குகிறது, சோர்வடைந்தவர்களை உற்சாகப்படுத்துகிறது, ஒவ்வொரு சிறு பணியையும் புனிதப்படுத்துகிறது, உயர்ந்த எண்ணங்களை செழித்து வளரச் செய்கிறது, நோக்கத்தை விசாலப்படுத்துகிறது, இறைவழியை நமக்கு விளக்கிக் காட்டுகிறது. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 13 இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.